ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம விடுகதைகள் பார்ட் டுவெண்ட்டி நைன் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு ஐந்து வினாடிகள் கொடுக்கப்படும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை உடம்புக்காரியை உரித்தெடுத்தால் வெள்ளை குடல் உள்ளிருக்கும், அது என்ன? விடை வாழைத்தண்டு. காலையிலே கூவும் பட்சி, கந்தன் கொடியில் காணும் பட்சி, குப்பையை கிளறும் பட்சி, கொண்டையுடைய பட்சி, அது என்ன? விடை சேவல். பச்சை உடம்புக்காரி பெற்றெடுத்த மஞ்சள் பிள்ளை, அப்பிள்ளை யார்? விடை வாழைப்பழம். தொட்டால் மணக்கும், சுவைத்தால் புளிக்கும், அது என்ன? விடை எலுமிச்சம்பழம். பந்தியில் முந்தி நிற்கும் பச்சை தட்டு, அது எது? விடை வாழை இலை. மூன்றெழுத்து பெயராகும், முற்றும் வெள்ளை நிறமாகும், அது என்ன? விடை பஞ்சு. தாயை வெட்டினால் மகன் முளைத்தெழுவான், அது என்ன? விடை வாழை மரம். எவர் கையிலும் சிக்காத கல், எங்கும் விற்காத கல், அது என்ன கல்? விடை விக்கல். தலை கவிழ்ந்து நிற்கும் பூ, சமையலுக்கு உதவும் பூ, அது என்ன பூ? விடை வாழைப்பூ. ஓட்டம் நின்றால் போதும், ஆட்டம் நின்று போகும், அது என்ன? விடை இரத்தம். ஏற்றி வைத்து அணைத்தால் எரியும் வரை மணக்கும், அது என்ன?
விடை ஊதுபத்தி. வெட்டி கொள்வான் ஆனால் ஒட்டி கொள்வான், அவன் யார்? விடை கத்தரிக்கோல். சித்தூர் சிறுமணலிலே காய்க்கும் கத்தரிக்காய் கூட்டி பார்த்தால் கொம்புக்கு முப்பது காய், அது என்ன? விடை காப்பிச்செடி. பற்கள் பல உண்டு ஆனால் கடிக்க தெரியாது, அது என்ன? விடை சீப்பு. பாய் சுருட்டவும் முடியாது, பாக்கு எண்ணவும் முடியாது, அது என்ன? விடை வானம் மற்றும் நட்சத்திரம். மூடாத தொட்டியில் எடுக்க எடுக்க நீர், அது என்ன? விடை கிணறு. ஒட்டு திண்ணையில் பட்டு பாவாடை, அது என்ன? விடை தோடு. இந்த விடுகதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.